நானே சொல்றதுக்கு பதிலா அதை ஒரு ஏவியா ஒரு வீடியோவா பண்ணி வச்சிருக்கோம். அது நீங்க பார்த்துட்டு போங்க. அது நீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்.
பஸ் லேடிஸுக்கு ஃப்ரீயால எவ்வளோ அவமானம்லாம் பட்டிருக்கோம்.
இவங்களாம் நாங்கள்.
எரியுதடி மாலா ஃபேன போடு.
உன் சைட்ல ஃபால்ட்ட வச்சுன்னு ஒன்றியம்னு ஒளியிற, நான் ஆணியன்னு லேயர உரிச்சா ஏன்டா டிஸ்டா கழுவுற?
அதேதான் அதேதான், அப்படியே புடிச்சிக்கோ.
உன் சைட்ல ஃபால்ட்ட வச்சுன்னு ஒன்றியம்னு ஒளியிற, நான் ஆணியன்னு லேயர உரிச்சா ஏன்டா டிஸ்டா கழுவுற? நாலு மீடியா புள்ளிங்கோ விட்டு டிபேட்டுன்னு குறைக்கிற, பல யூடியூப் சேனல் ஆரம்பிக்க பிச்சை போட்டு அனுப்புற. ஒரு நாசமா போச்சியா, மக்களுக்கு காசை தூக்கி போட்டு புட்டா சமூக நீதியா? மோடிஜி ஸ்கீம்ஸ் நேம்ஸ் பார்த்து நீயும் ஸ்டிக்கர் ஒட்டுறியா? ஒட்டி நீ கல்லா கட்டுறியா? ஹே, டெண்டர் விட்டுட்டு பெர்சன்டேஜ் கமிஷன் அடிக்கும் ஸ்டாக் கை சூட்டு போட்டு ஃபாரின் டூர்ஸ் ரீல்ஸ் பண்ணா nice try, nice try, nice try. எல்லாம் வசி கஜனா காலி பண்ணி கடனை வாங்கி ரொம்ப ஈஸி. சந்தில சீட்டாஸ் கமிஸ் ஓசி சோறு ரொம்ப பிஸி. பனராய் வாட்ச் ரோல்ஸ் ராய்ஸ் வச்சு லைஃப் கிளாஸி. மக்களுக்கு ரொம்ப பசி. திராவிடாசி ஓவர்நைட் ட்ரெயின்ல வந்தா உனக்கு கூட டிக்கெட் ஓசி. 200 பேட்டாவுக்கு முட்டு கொடு ரொம்ப ஈஸி. சந்தில சீட்டாஸ் கமிஸ் ஓசி சோறு ரொம்ப பிஸி. மக்களுக்கு ரொம்ப பசி.
இதுக்கு மேல உங்களை நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. நன்றி, வணக்கம்.